பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மகத்துவமான மார்கழி திங்களின் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்னல் ஓடுகயலுகல, ஓங்கு பெருஞ்சென்னல் ஓடுகயல் உகல, பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆ. பாடலின் பொருள்: சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்று அடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவை பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளை உடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான். அதிலே முதல் பத்து, அடுத்த பத்து, அதற்கடுத்த பத்து என மூன்று பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறாள் ஆண்டாள்.
திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்று வேறு போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் கிடைக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுக்கிரகமாகவே இருக்கிறது. இந்த பாடல் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது. நன்றி. சிவாய நம. குருவாழ்க, குருவே துணை. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன், முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி, அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி, தித்திக்க பேசுவாய் வந்து கடை திறவாய், தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய், பத்துடையீர் ஈசன் பழஅடியீர் பாங்குடையீர், பத்துடையீர் ஈசன் பழஅடியீர் பாங்குடையீர், புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, எத்தையோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, சித்தமழகியார் பாடாருணம் சிவனை, சித்தமழகியார் பாடாருணம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கெலோர் எம்பாவாய், இத்தனையும் வேண்டும் எமக்கெலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன் என்றும் இன்ப வடிவினன் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாயே, கதவை திற என்கிறார்கள்.
தூங்கிக் கொண்டிருந்த தோழியோ, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருந்ததில் அனுபவமில்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். என் தவறை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்தி சொல்கிறாள். வந்த தோழியர் அவளிடம், அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பு என்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகிறோம் என்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.